டேய் மச்சான், இந்த கடையில் நீ என்னடா செய்த?
என் கடையில் நான் இருக்காம வேறு யார் மச்சான் இருப்பாங்க?
நான் அப்போவே உனக்கு சொன்னேன், படிடா படிடாண்டு. என் பேச்சு கேட்கல பாரு, கடைசியில் இந்த நிலைமையில தான் வந்து நிற்கிறேன்னு எனக்கு தெரியும். என்ன பாரு, கார் ஆக்கி பங்களா ஆக்கி நான் இப்போ டாக்டர் ஆகிக்கியே. படிச்சணும், படித்தா தான் வேறு லெவலுக்கு போயிடலாம். படித்து எனக்கு பிடிச்ச டாக்டர் வேலைக்கு பெரிய பங்களா, பணம் பணம் தாண்டா வாழ்க்கை. பணம் இல்லாமல் பணத்தை கூட இப்போ அகல் அடிக்கல. உனக்கு எது எந்த இது ஹெல்ப் வேண்டாம், நீ என்கிட்ட கேளு.
இல்லை மச்சான், உங்களை மாதிரி பணக்காரர்களெல்லாம் கார்களோட பங்களாவோட சல்லியோட எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்கடா. ஆனால் எல்லாரும் நான் புள்ள குட்டியோட எல்லாம் பங்களா பெரிய பணக்காரங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் இது மாதிரி தொழில் வீட்டில் செஞ்சுட்டு கடைசி வரைக்கும் அம்மா அப்பா கூட சந்தோஷமாக இருக்கிறதே போல் எதுவும் பெருசாக இல்லைடா. இந்த மாதிரி தொழில் செய்கிறது பெருசுடா.
மச்சான் பசியாக இருக்கு, 100 ரூபாய்க்கு சம்சா போட்டு.
ஆ சரிடா மச்சி. இந்தாடா மச்சி.
இந்தாடா மச்சான் பணம். ம் வச்சுக்கோ. இந்தாடா. எதுக்குடா பணம் வேணான்ற?
வாழ்க்கையில் பெருசாக எடுத்துக்க கூடாது மச்சான். கடைசி வரைக்கும் நீ நான் எப்போ ஒன்றா இருந்தாலே போதும்டா. சந்தோஷம் தானே வாழ்க்கையில் முக்கியம்.
சரிடா, நான் போயிட்டு வரேன் அப்போ.
ஆ சரிடா மச்சி.